இந்தியாவை பார்த்து இவ்வளவு அஞ்சினதே இல்லை. முதல் முறையாக ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரான பிறகு என்ன செய்ய தெரியாம முழிக்கிறான்ல. அவங்களுடைய நாட்டிலேயே உட்கார்ந்து அவங்களுடைய பிரஸ்ஸே கேட்கிற கேள்விக்கு அவங்க கண்ணிலேயே விரல் விட்டாட்டுறார் ஜெய்சங்கர். எவ்வளவு பெரிய சேலஞ்ச்! இது வரைக்கும் உலக நாடுகள் இந்தியாவை பார்த்து இவ்வளவு அஞ்சினதே இல்லை. முதல் முறையாக ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரான பிறகு என்ன செய்ய தெரியாம முழிக்கிறான்ல. என்ன செய்ய முழிக்கிறார்? என்னென்ன இதுல பாலிடிக்ஸ் கிளாஸ்ல சொல்லுவோம், ஒரு டிப்ளமேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு. மாடியில இருந்து குதிச்சா செத்து போயிடலாம், செத்து போனா விடுதலை, அவ்வளவு அற்புதமான வாழ்க்கை, வாழ்ந்து என்ன செய்ய போறீங்க, வாங்க எல்லாரும் மாடியில இருந்து குதிப்போம் அப்படின்னு சொல்லுவானா. எல்லாருக்கும் மாடியில இருந்து குதிக்கிறதுக்கு ஆசையா இருக்குமா, ஆஹா வாங்க சேர்ந்து குதிப்போம். இவன் தான் டிப்ளமேட் அப்படின்றான். நமக்கு வந்து எதிரான ஒரு விஷயத்த சொன்னா கூட பிடிச்ச மாதிரி ரசிச்ச மாதிரி இனிக்கிற மாதிரி சொல்லுவோம். அவங்களுடைய நாட்டிலேயே உட்கார்ந்து அவங்களுடைய பிரஸ்ஸே கேட்கிற கேள்விக்கு அவங்க கண்ணிலேயே விரல் விட்டாட்டுறார் ஜெய்சங்கர். அவ்வளவு ஆச்சரியம். அப்ப வந்து இவ்வளவு பெரிய டீம், ஒரு நாள் ரெண்டு நாள் ஒர்க் இல்ல.